சிறந்த மொழிகளுக்கு மத்தியில் சிறந்தே பிறந்த நம் தாய்மொழியாம் தமிழை வாழ்த்தி வணங்கி அனைவருக்கும் இனிய மாலை பொழுது மாலை வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பளித்த sen nexus குழுமத்தின் இயக்குனர் அம்மா அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களுக்கும் மற்றும் நெறியாளுகை செய்யும் சகோதரி தாமரை அவர்களுக்கும், என் பின்னால் மதிப்புரை வழங்க இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும், முன்னால் மதிப்புரை வழங்கிய பேராசிரியர் முனைவர் ரவிச்சந்திரன் சகோதரர் அவர்களுக்கும் எனது மீண்டும் ஒரு முறை எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட மதிப்புரை வந்து என்னன்னு சொன்னா, நாவினிக்க நல்லதொரு தமிழில் வேல ராமமூர்த்தி, ஆசிரியர் வேல ராமமூர்த்தி அவர்களின் வேல ராமமூர்த்தி கதைகள், அவருடைய பெயரிலேயே அந்த கதைகள் சிறுகதைகள் மொத்தம் 45 சிறுகதைகள் உள்ளது. அவர் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு சிறுகதையை தான் எழுதியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு தன்னுடைய முழு அர்ப்பணிப்பை அந்த சிறுகதையில கவனம் செலுத்தி இருக்கிறாரு. அவர் முதல்லயே சொல்லுவாரு, பேரன்பும் பெரும் கோபமும் சொல்லுவாரு. அதாவது பேரன்புன்னு சொன்னா அந்த மக்கள்கிட்ட இருக்கிற பேரன்பு, அந்த மக்கள் அடையிற அந்த துன்பங்கள், அந்த கீழ் ஜாதி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ங்கிற அந்த பாகுபாடெல்லாம் பார்த்து பெரும் கோபம் அடைகிறது மாதிரி அவருடைய முதல் பக்கத்திலேயே பேரன்பும் பெரும் கோபமும் தான் இருக்கும். இந்த கதையை அவர் எழுத ஆரம்பிச்சது முதல்ல அவர் வந்து 1974 வந்து ஒரு கவிதையை எழுதி தீக்கதிர்ங்கிற ஒரு பத்திரிகை இதுக்கு இதழுக்கு எடுத்துட்டு போறாரு. அந்த இதில் ஆசிரியர் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, இவர் முதல்ல கொண்டு போனது செங்கொடியை கையில் ஏந்தி சினந்தெழுந்து நிற்பவனே மண் குடிசை விட்டு வா மாளிகையை உடை தெரிவோம் அந்த சிறுகதையை எழுதி அந்த கவிதையை எழுதி கொண்டு போறாரு. கொண்டு போன உடனே அந்த தீக்கதிர் ஆசிரியர் இதை பார்த்துட்டு, சரியா அது அந்த மண் குடிசையை வந்து கட்டறவன் யாரு, அந்த உழைப்பாளி தானே, அதை வந்து உடைத்தெறிவான்னு சொல்றீங்களே, இந்த மாதிரி சொல்லலாமா? அவன் எவ்வளவு வியர்வையை சிந்தி அந்த இதை கட்டி இருப்பான், அந்த மண் குடிசை மாளிகையை கட்டி இருப்பான், அதை உடைத்தெறிவான்னு சொல்லக்கூடாது, இந்த மாதிரி சொல்லணும். என்னட்டு தேனாரும் பாயுது செங்கதிரும் சாயுது, ஆனாலும் ஏழை வயிறு காயுது, வசதி படைத்தவன் தரமாட்டான், வயிறு பசித்தவன் விடமாட்டான், அவன் தரமாட்டான் இவன் விடமாட்டான். இந்த இதை யாரு எழுதுனதுன்னு கேக்குறாரு. உடனே இவர் வந்து யாரு சொல்றாரு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரான்னு சொல்றாரு. இந்த மாதிரி எழுதிக்கிட்டு வா, இந்த மாதிரி எழுதக்கூடாதுன்னு சொன்ன உடனே இவருக்கு ஒரு பெருத்த ஏமாற்றம் வந்துடுது. என்ன செய்யறாரு, அப்படியே கொண்டு போயிட்டு அன்னைக்கு முழுக்க அழுது இருக்கிறாரு. அழுதுட்டு அதுக்கு அப்புறம் வந்து இவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளரா, முற்போக்கு சங்க எழுத்தாளர் முற்போக்கு சங்கத்துல ஒரு சிறந்த எழுத்தாளரா ஒரு நிறைய விருதுகள் வாங்குறதுக்கெல்லாம் காரணமா இருந்ததே அந்த தீக்கதிர் ஆசிரியரும் எஸ்.ஏ. பெருமாள்ங்கிறவரும் கே. முத்தையாங்கிறவரும் தான்ங்கிறத தன்னுடைய நன்றியில தெரிவிச்சு இருக்கிறாரு. ஆனா முத முதல்ல வந்து அவங்க வந்து அதை நீக்கினதை பார்த்து ஒரு நாள் முழுக்க அழுது இருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவருடைய அந்த கதை அம்சம் வந்து முதல்ல இருக்கு. இந்த வேல ராமமூர்த்தி வந்து ஆசிரியர் வந்து பிறந்தது வந்து ராமநாதபுரம் பெருநாளி. ராமநாதபுரத்துல வந்து அதாவது பஞ்சம் ஏதாவது ஒரு இது சொன்னோம்னா உன்னை வந்து தண்ணி இல்லாத காட்டுல கொண்டு போய் தான் போடணும், அந்த ராமநாதபுரத்தை தான் சொல்லுவாங்க. என்னால கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அளவுக்கு ராமநாதபுரம் வந்து மிகவும் பஞ்சம்னு சொன்னாலே அந்த பஞ்சத்துக்கு அடிமையான ஒரு ஊருன்னு சொன்னா ராமநாதபுரம். அந்த ராமநாதபுரத்துலதான் நம்மளுடைய என்னுடைய ஆசிரியர் வந்து வேல ராமமூர்த்தி பிறந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே. அவரை சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து என்னன்னா மிகவும் ஏழைப்பட்ட மக்கள். அவங்கள பத்தின கதையை தான், அதாவது கூட இருக்கிற மண்ணின் வாசனையை தான் அவர் எடுத்து இயம்பி இருக்கிறாரு. எல்லா சிறுகதையிலையுமே அவரை சுத்தி வந்து இந்த மண்ணான்னு சொல்லுவாங்க, துணி துவைக்கிறவங்க, அவங்க குடும்பம் அந்த தெரு முழுக்க இருக்குமா. முக்கால்வாசி இவர் எழுதி இருக்கிற அந்த 45 கதையில வந்து ஒரு 5 வந்து வெளிவரல, 38 கதைகள் இந்த புத்தகத்துல இருக்கு. இதை வந்து வெளியிடுறது வந்து யாருன்னு சொன்னா இது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த இதுல வந்து டிஸ்கவரி புக் பேலஸ்ங்கிறவர் தான் வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய விலை வந்து 270 ரூபாய். ஆனா இதை படிக்க படிக்க அந்த மண்ணின் மனம் வந்து அந்த மக்களுடைய ஒவ்வொரு சொல்லு, அந்த அவங்க பட்ட துயரம், துன்பம், அவங்க பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே வந்து அதுல தெளிவா இருக்கும். அந்த அந்த காலத்துல வந்து அவங்களுடைய அந்த வெஞ்சனம், குழம்புன்னு சொன்னா வெஞ்சனம்னு சொல்லுவாங்க. அந்த ஊரணி, கண்மாய், அவர் சொல்ற ஒவ்வொரு அந்த சொற்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த அந்த காலத்துல, அதாவது அவர் வந்து நம்மளாம் பிறக்கிறதுக்கு முன்ன எழுதியிருக்காரு 1974ல. இப்பவும் அதே மாதிரிதான் இருக்கிறாரு. அவரை வந்து நான் சமீபத்துல சந்திச்சேன். இலக்கிய வட்டாங்கிற ஒரு மன்னார்குடிக்கு வந்தாரு, அப்போ சந்திச்சேன். ரொம்ப ஒரு பழகுவதற்கு மிகவும் இனிமையான ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு 5 ஆண்டுகள் வந்து என்னன்னா இராணுவத்துல பணிபுரிஞ்சிருக்காரு. அவர் பார்க்காத பன்முக நாயகர்னே சொல்லலாம். அவர் எப்போ தொலைக்காட்சி தொடர்ல நடிச்சிருக்காரு, சினிமாவுல ஒரு சிறந்த நடிகனா இருக்கிறாரு, சிறந்த எழுத்தாளரா இருக்கிறாரு, அறிவியல் இயக்கத்துல இருக்கிறாரு, நிறைய நாவல்லாம் எழுதியிருக்கிறாரு. அரியநாச்சி, பட்டத்து யானை, குருதி ஆட்டம், இது குற்ற பரம்பரை. இந்த குற்ற பரம்பரைங்கிற ஒரு இந்த நாவல் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 பிரதிகள் வந்து வெளியாகி இருக்குது. எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. அனைத்து மொழிகளிலுமே இவர் வந்து இதை மொழியாக்கம் செஞ்சிருக்காங்க. குறிப்பா ஆங்கிலம், பிரெஞ்சு, மலாய், கொரியன் மற்றும் சீன மொழிகளிலேயும் இது மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இவர் வந்து தன்னுடைய சகோதரன் வந்து என்னன்னா சேது, அசிஸ்டன்ட் கமிஷனரா இருந்தவர். அவருடைய பெயரை தான் வந்து அனைத்து படங்களிலுமே இந்த நாவல்லையும் சிறுகதை எல்லாத்துலயுமே தன்னுடைய சகோதரன் பெயரை இணைச்சிருப்பாரு, சேது ஜானகி. நான் கதைக்கு வந்தாரு, ஏன்னா கொஞ்ச நேரம் தான் கொடுத்துருக்கீங்க, அதுக்குள்ள முடிச்சிடணும். கவிஞனின் முதல் இதே வந்து சிறுகதை என்னன்னா கவிஞனின் முண்டாசுக்குள் ஒரு கருணா. இந்த கவிஞனின் முண்டாசுன்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாருக்குமே நினப்பு வரும், பாரதியை தான் நினப்பு வரும். அதே அந்த பாரதியை தான் முதல் சிறுகதையா ஆரம்பிச்சிருக்காரு. எட்டயபுரத்து சுப்பிரமணிய பாரதி நடந்தே எங்க செய்யறாருன்னா பெருநாளைக்கு போறாரு. அந்த பெருநாளில ஏன் போறாருன்னு சொன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு புலவர் ஒருத்தர் கவியோகி கருணையானந்த சுவாமிகள்ங்கிறவரு அவர் இருக்கிறாராம். அவர் வந்து இந்த நா சாங்கிற கொம்புகளே இல்லாத எழுத்துக்களை விட்டு கவி மாலைகளை இயற்றி வரான். இந்த கோவிந்தசாமி புலவன்கிற இந்த ரெண்டு புலவர்கள் வந்து அந்த பெருநாளியில இருக்காங்க. இவர் எட்டயபுரத்துல இருந்து அப்போல்லாம் வந்து அந்த அளவுக்கு வசதி இல்லை, அதனால அவர் நடந்தே போறாராம். அவர் நடந்து போகிற அழகை வந்து எவ்வளவு அழகா சொல்றாருன்னு சொன்னா, அவர் போகும் பொழுது குயில், கிளி, குருவி, அது அவர் வந்து அதிகமா வந்து அந்த இயற்கையை ரசிப்பவர், எல்லாருக்குமே தெரியும். காணி நிலம் வேண்டும் பராசக்தின்னு அவரு அந்த பாடல்லாம், அவருடைய பாடல்லாம் அதிகமா குயில் பாட்டு அவர் எழுதியிருக்கிற பாடல் எல்லாம் வச்சு நம்ம பார்க்கும் பொழுதே தெரியும். அதனால அவர் அந்த குயில் குருவி இதுகளோட பாடிக்கிட்டு அவர் நடக்கிற நடக்கையே அந்த குருவி குயிலெல்லாம் பறந்து வர முடியலன்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு அதுங்க வந்து அவ்வளவு வேகமா நடந்து போறாராம். அவருடைய இது வேகம் அவ்வளவு வேகமா இருக்குதான். அவர் போகும் பொழுது ஒரு இடத்துல களைச்சு என்ன செய்யறாருன்னா ஒரு ஆலமரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த ஒரு சிறு பாறை இருக்கு. அந்த ஊர்ல காவக்கார குடும்பம், இந்த வேலராமமூர்த்தி குடும்பத்தையே வந்து காவக்கார குடும்பம்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த காவக்கார குடும்பத்துல வந்து அந்த ஊரை சுத்தி வர்றாரு இருளாண்டி தேவன்கிறவரு. அவர் வந்து இது இவர் உட்கார்ந்து இருக்கோம்னே, யோ யார் யா நீ யாரு நீ யாரு ஓயின்னு கேக்குறாரு. அதுக்கு நான் சொல்றேன் வந்து நான் தான் வந்து இருளாண்டி தேவன், நீ யாருன்னு கேட்கும் பொழுது நான் வந்து மேற்காட்டு பயலான்னு கேக்குறாரு. இல்ல நான் வந்து உன்னுடைய வர்ணாட்சியம் என்னன்னு கேட்கும் பொழுது நான் பிராமணால்னு சொல்றாரு. அப்ப நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு சொல்லும் பொழுது நான் எட்டயபுரத்துல இருந்து வர்றேன். சரி, ஓ இவர் வந்து பிராமணால்னு சொன்ன உடனே சாமி நீங்க ஐயர் மகனா, மீசையும் கீசையும் ஆளை பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையேன்னு சொல்லிட்டு உடனே வர்ணாச்சியம்னு சொன்னா அந்த மதம் அந்த ஜாதி இது அதுல வந்து கேட்ட உடனே இவர் வந்து என்ன செய்கிறாரு, கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிடுறாரு. சரி இல்லாண்டி இந்த கருணையானந்த சுவாமிகளை உனக்கு தெரியுமான்னு கேட்கிறாரு. என் மாமா முறைதான், எங்க இருக்கு, கொத்தம்புளியில இருக்காங்க, எவ்வளவு தூரம்னு சொன்னா ஒரு 3 மைல் தூரம் போகணும். ஓ அந்த கிறுக்கு பயலான்னு கேட்கிறாரு. என்ன கவி எழுதுறவன் எல்லாம் வந்து கிறுக்கனா, இவர் கேரளா இர்லாண்டி தேவை கேட்கறதுக்கு பாரதி அந்த மாதிரி சொல்றாரு. இல்ல இல்ல அந்த ஆளு பாட்டு மட்டுமா எழுதுறாரு, வாக்கு விடுறாரு சாமி, அவர் விட்டா சொர்க்கமா நரகமா வாக்கு வாங்கினவன் போய் சேர வேண்டியதுதான் சொல்றாரு. அந்த மாதிரி அந்த கதையெல்லாம் அந்த எழுத்துக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து படிக்கணும்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கொடுத்தா கூட பத்தாது. அதனால சீக்கிரமா சுருக்கமா சொல்லிட்டு வந்தாங்க. உடனே வந்து இவர் என்ன செய்யறாரு, ஏதாவது சாப்பிடுறீங்களா கேக்குறாரு. நேத்து கஞ்சி குடிச்சது நான் அப்படியே குடிச்சிருக்கேன், எனக்கு ஒரே மயக்கமா இருக்கு, எனக்கு கஞ்சி வேணும் அப்படின்னு சொன்ன உடனே சரி இருங்க நான் போய் என்ன பண்றேன் உங்களுக்கு கஞ்சி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு இவரு. இவங்க வந்து மறவன், அவங்க வந்து பிராமணாள்னு சொன்ன உடனே நம்ம வீட்டு கஞ்சி எல்லாம் அவர் குடிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல அந்த கோயில்ல இது கோயிலுக்கு குருக்கரா இருக்கிறவர்கிட்ட போய் என்ன செய்யறாரு, கஞ்சி கேட்கிறாரு. யாருக்கு கஞ்சின்னு சொல்லும் பொழுது இல்ல நீங்க கொடுங்க, நம்ம ஊருக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவருக்காக உங்க வீட்டுலதான் கஞ்சி வாங்கி கொடுக்கணும்னு சொன்ன உடனே, ஓ அந்த மீச மரத்தை மீச வச்சிருக்கிறானா, முண்டாசு வச்சிருக்கிறானா இதெல்லாம் ஒவ்வொன்னா கேட்கிறாரு. என்ன பேர் சொன்னா, பாரதி, சுப்பிரமணிய பாரதி. அப்படியா, அவன் பூணூல் போட்டிருக்கானான்னு கேட்கிறாரு. பூணூல் போட்டு இருக்க மாட்டானே, அதெல்லாம் நான் இருந்துல கவனிக்கல சாமி, கொஞ்சம் கண்டுங்க. கோத்திரம் கேட்டா அந்த கிறுக்கு பையில எங்காலும் ஜாதி பிரச்சனை பண்ணி இருக்கிறான், பச்சை தண்ணி கூட கொடுக்க முடியாது, போ போன்னு விரட்டி அடிச்சிடுறாரு. உடனே இவன் வந்து என்ன செய்யறான்னா, நம்ம என்ன செய்யறது, அவருக்கு கஞ்சி கொடுத்தாகணுமே சொல்லிட்டு தான் வீட்டுல இருக்கிற கஞ்சியை கொண்டு போய் அவருக்கு கொடுக்குறாரு. அவங்க பெரும்பாலும் அந்த கம்பங்கஞ்சி, கூழு, கருவாடு குழம்பு இந்த மாதிரிதான் அவங்க எல்லாம் வந்து கஞ்சி தான், அதாவது பஞ்சத்துக்கு அடிபட்ட மக்கள் அதை தான் குடிப்பாங்க. இருந்தா அதை கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்தவங்க அவர் வாங்கி குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அவர் கேட்கிறாரு, குருநாதன்ட்ட போனையான்னு கேட்கிறாரு. நான் போகல சாமின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணுல தண்ணி வடியுது. அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, களவாணி பையில பொய் சொல்றியா, நான் தான் அவன் என் பேரை கேட்ட உடனே உன்னை துரத்தி அடிச்சிருப்பானே என்ன கேட்கிறாரு. வேற ஒண்ணுமில்ல சாமி, எங்க வீட்டு கஞ்சியை உங்களை குடிக்க வச்சு நான் பாவம் பண்ணிட்டேன் என்ன அதான் நினப்பு வந்துச்சுன்னா அப்படியே கண்ணுல தண்ணியா கூட்டுது. ஆனா கிறுக்கா கிறுக்கா, இந்த கஞ்சியை குடிக்க நான் தாண்டா புண்ணியம் பண்ணி இருக்கணும், கஞ்சி கலையத்தை அண்ணாக்க ஊத்திக்கிறாரு. இதுல இருந்து என்ன சொல்ற, அந்த இர்லாண்டி தேவன் சொல்ற, தலையை கீழே குனிஞ்சுக்கிட்டேன், இந்த குருநாத சாமி இருக்கிற மதிப்பு மரியாதையெல்லாம் எனக்கு போச்சு சாமி. இவர் எங்க ஊர் கோயிலுக்கு வந்து இவர் வந்து இதெல்லாம் பண்றது வந்து புண்ணியமே கிடைக்காது சாமி, இவரை நாங்க பட்டினி போட்டே சாகடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவர் தொண்டை நிறைய கஞ்சியை இறக்கிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே என்ன பண்றாரு, வாய் விட்டு சிரிக்க முடியாம அவரு அந்த கஞ்சியை இறக்குற அந்த ருசியை அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த முண்டாசுக்குள் ஒரு கவிஞங்கிற கதை முதல் கதையா இருக்குது. அடுத்தது சக்கம்மான்னு ரெண்டாவது ஒரு 10 கதையை, 38 கதைகள் இருக்க ஒரு 10 தான் சீக்கிரம் முடிச்சது. சக்கம்மான்னு சொன்னோம்னா அடுத்த கதை வந்து ஒரு அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து முறை பையன் வந்து முறை மாமனை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது அந்த ஊர் வழக்கமா இருக்கும். அதுக்கு இல்லைட்டினா அப்படி வெளியில கல்யாணம் பண்றதுன்னு சொன்னா அந்த ஊர் கோயில்ல போய் என்ன செய்யணும்னா இது அந்த ஊர் கோயில்ல அதை பணம் கொடுத்து அதை தீர்த்து விட்டது மாதிரி அதுக்கப்புறமா தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு முறை இருக்கு. ஆனா இவரை வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா இந்த மாதிரி இல்லாம இவர் ஊரை சுத்தி வர்ற ஒரு நிமிஷம் அவர் என்ன செய்யறாரு?
குமுதாமா விரைவா முடிச்சுக்கணும். குமுதாமா ஒரு நிமிடம் விரைவா முடிச்சுக்கணும். நேரம், உங்களோட நேரம் கடந்து விட்டது.
சரி, அந்த ரெண்டாவது கதை வந்து என்னன்னு சொன்னா, அந்த இந்த முறை மாமனை வந்து கல்யாணம் பண்ணிக்காம அவர் வேற ஒரு இடத்துல வந்து பொண்ணு எடுத்துறாரு. அதனால அந்த பொண்ணு முறை பொண்ணு வந்து என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த பொண்ணை வந்து உடனே போய் இழுத்து வெளியில விட்டு அந்த விளக்கமாறு என்ன சொல்லுவாங்க இல்லையா, அந்த அலையை அடிச்சது உடனே அது வெளியில விட்டு தெருவுல விட்டு அடிச்ச உடனே அது தாங்க முடியாம அவ வந்து என்ன செய்யறான்னு சொன்னா போய் அந்த கோயில்ல இருக்கிற அந்த கழுகு மரம்னு சொல்லுவாங்க, அதுல போய் தன்னுடைய நெஞ்சில பாஞ்சு அப்படியே நம்மள ஊர்ல நம்மள முச்சத்தியில விட்டு மாதிரி அடிச்சுட்டாலே. ஆனா அந்த பொண்ணு எந்த பாவமே செய்யல. ஆனா இவர் போய் அந்த ஒரு வெளியில ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு வந்ததுனால அந்த பொண்ணு வந்து உயிரை இழந்துடுறா. அதனால இதுவே ஒரு பெரிய பிரச்சனையாகி அந்த குடும்பத்துல இவர் என்ன செய்யறாருன்னா அந்த தன்னுடைய முறை மாமனையே வந்து இவர் குத்தி கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிறாரு, சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வர்றாரு. கடைசியில வந்து தன் மனைவி இறந்த அதே இடத்துல இறந்துறாரு. அடுத்தது வந்து இருளப்பசாமி ஒரு காரியம்னு மூன்றாவது கதை இருக்குது. இதுவும் வந்து என்னன்னு சொன்னா அவங்க வந்து வேட்டையாடுறதுதான் அவங்களுடைய முக்கிய தொழிலா இருக்கு. களவாணி தொழில் தான் வந்து அவங்களுக்கு மிகவும் முக்கியமான தொழிலா இருக்கும். ஆனா அவர் வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த களவாணி தொழில் செஞ்சு அவங்க உடம்பெல்லாம் வந்து வேற தொழில் எதுவுமே தெரியாம அந்த வேட்டையாடுறது, அதாவது போய் பக்கத்துல வந்து திருடிக்கிட்டு வந்துதான் அவங்க மட்டும் சாப்பிட மாட்டாங்க, அந்த ஊர்ல இருக்கிற அனைவருமே வந்து அனைத்து பேருமே அந்த பொருள் ஈட்டுறதுங்கிறது இல்ல, அன்றாட கஞ்சிங்கிறது மாதிரி அந்த களவாணி தொழிலை தான் செய்வாங்க. ஆனா அந்த இதுல அவங்க குடும்பத்துல சேதுங்கிற, நான் முதலையே சொன்னேன் இல்லையா, அந்த சேதுங்கிற தன்னுடைய சகோதரன் பேரைதான் கதையில கொடுத்திருப்பாரு. அந்த சேதுங்கிறவர் வந்து என்ன செய்யறாருன்னா முதல்ல காவல்துறையில பயிற்சி பெற்று வந்து ஒரு காவல்துறை அதிகாரியா போவாரு. அதை பார்த்துட்டு அந்த ஊர் மக்களே என்ன செய்வாங்கன்னா, அவங்க அம்மா வந்து சிறந்த காவல்துறை அதிகாரியா போன உடனே நம்ம ஊரு இருளப்ப சாமிக்கு வந்து கிடா வெட்டுறேன், ஒரு கிடாய் வெட்டுறேன்னு சொல்லுவாரு. சொல்லுவாங்க. அதுக்காக கிடா வாங்க போறப்ப இல்ல, நம்ம ஊர்ல முத முதல்ல ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கிறதுனால 21 கிடா வெட்டுவோம், வீட்டுக்கு ஒரு கிடான்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன கடைசியா முடிப்பாருன்னு சொன்னா, இது களவாணி கிடா இல்ல, இது உண்மையா நம்ம வந்து உழைச்சு சம்பாதிச்சு வாங்கின இதுன்னு சொல்லிட்டு உடனே அந்த போலீஸ் உடுப்பை போட்டுக்கிட்டு வா சேதுன்னு சொல்லுவாங்க. அந்த உடுப்பை போட்டுக்கிட்டு வந்த உடனே அந்த அத்தனை மக்கள் எழுந்திருச்சு நின்று அவருக்கு பயம், அந்த பயம் அவங்கள்ட்ட வரும். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா இவங்க செய்யற அந்த களவாணி இதுதான். அடுத்ததா வந்து கரின்னு ஒரு கதை, அதை ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். ஒரு கறிக்காக தன் பிள்ளையே வந்து தன் ஒரு அடுத்த ஊர்ல இது விழா நடக்கும். சோழ
அம்மா குறுக்கிடுதலுக்கு மன்னிக்கவும். குமுதா அம்மா, நீங்க சுருக்கமா முடிக்கணும். அடுத்து 6 பேர் காத்துட்டு இருக்காங்க. நேரம் நம்மளுக்கு போயிட்டே இருக்கு. 9 மணிக்குள்ள நிகழ்ச்சியை முடிச்சிடணும்.
சரி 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 சரி. அந்த அளவுக்கு வந்து அந்த கறிங்கிற கதையில வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவர் போயிட்டு அந்த காசு கொடுத்து தான் பிள்ளைய கூட அந்த கறிங்கிற கறிக்கு விருந்து போடுவாங்க. அதை அழைச்சிட்டு போய் அந்த பஸ்ஸுல 1 ரூபா 2 ரூபா கூட இல்லாத நிலைமையிலையும், ஆனா அந்த கறிக்காக ஏங்குறது வந்து அந்த கதையில அதை காமிச்சு இருப்பாரு. அந்த பஸ்ஸுக்கு அடியில சீட்டுக்கு அடியில வந்து தன்னுடைய மகனை காலுக்கு அடியில கிடத்திட்டு போய் அதுக்கப்புறம் கறியை சாப்பிட வச்சு அவன் காலுக்கடியில உட்கார்ந்து இருந்ததுனால வாந்தி எடுப்பான். அந்த வாந்தி எடுக்கிறது கூட ஏதோ தப்பு செஞ்சுட்டாங்க, திருடிட்டாங்கிறது மாதிரி மக்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த தாய்க்கு பிள்ளைக்கும் தான் தெரியும் அது என்ன காரணம். தாங்க நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டு அந்த சீட்டுக்கு அடியில தான் பிள்ளைய வந்து 1 ரூபா இருந்தா அந்த பாவி மகனை நான் உசரத்துல வச்சு பார்த்திருப்பேனேன்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு அந்த சொற்கள்லாம் வந்து அந்த மண்ணின் மனம் வந்து ஒவ்வொரு சிறுகதையிலையும் வந்து வேல ராமமூர்த்தியோட இருக்கும். நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. அந்த கிடாரி, கொம்பன், இன்னும் நிறைய நிறைய படம்லாம் அவர் நடிச்சிருக்காரு. இந்த கிடாரியில வந்து மிகச்சிறந்த வில்லன்கிறதுக்காக விகடன் இதழ் வந்து அவருக்கு மிகச்சிறந்த வில்லன் விருதெல்லாம் கொடுத்திருக்கோம். ஆயுதம் செய்வோம், மதயானை கூட்டம், சேதுபதி, இந்த அப்பா, இந்த படம்லாம் நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அதுல எல்லாம் வந்து அவருடைய ஒவ்வொரு கேரக்டருமே அந்த முரட்டுத்தனம், அவருடைய அந்த வில்லன் கேரக்டரு, அதற்கு தகுந்தாப்புல அவருடைய உடல் வாகு, அந்த மண்ணின் மனம், இந்த கதையில வந்து நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே வந்து அது படிக்க படிக்க நம்மளுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய அளவுலதான் இருக்கும். அந்த ஊரு, அந்த ஜனம், அந்த மக்களுடைய அந்த பசி பட்டினி, அவங்க கிடைக்கிற தொழில பஞ்சம் பிழைக்கிறதுக்காக தஞ்சாவூர் பக்கம் வர்றது, அந்த மக்கள் வந்து எதுவுமே அவங்கள்ட்ட வந்து அந்த வெகுளி தான் இருக்கும், எந்த இதுவுமே இருக்காது. அந்த மக்கள் வந்து உழைப்பு உழைப்பு ஒண்ணுதான் இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மன்னார்மார்கள் வந்து சலவை தொழில் எல்லாம் செய்வாங்க. அந்த சலவை தொழில செய்யும் பொழுது அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த கஞ்சி குடிக்கிறதுக்கு கூட வழி இல்லாம அவங்க படுற பாடு, அந்த மக்களுடைய அந்த துன்பத்தை தான் பெரும்பாலும் எடுத்து அந்த கதைகள்ல சொல்லி இருப்பாரு. இது படிக்கிறதுக்கு மிகவும் ஒரு அருமையான ஒரு நூலு. இது இந்த வேல ராமமூர்த்தி கதைகள் தான் இந்த புத்தகம். இது 270 ரூபாய். ஆனா படிக்க படிக்க உள்ள போனீங்கன்னா ஒவ்வொரு கதையுமே வந்து நம்மள திரும்ப திரும்ப படிக்க ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில இருக்கும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி அம்மா. நன்றி.